Good morning Tamil Bible club. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, மத்தேயு ஒம்போதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துலேருந்து இருபத்தி ஆறாவது வசனம் வரை. இயேசு இவற்றை கூறிக்கொண்டிருந்த பொழுது யூத ஆலய தலைவன் ஒருவன் அவரிடம் வந்தான். அவன் இயேசுவை வணங்கி, என் மகள் சற்று முன் இறந்து விட்டாள், ஆனாலும் நீர் வந்து உமது கையால் அவளை தொடும், அவள் மீண்டும் உயிர் பிழைப்பாள் என்றான். ஸோ ஜீசஸ் வந்து மக்கள்கிட்ட டீச் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர் ஜெய்ரஸ் அப்படின்னு ஒருத்தர் வராரு. அவர் வந்து டெம்பிள்லேருந்து ஒன் ஆஃப் the தலைவர்ஸ். So ஒரு ஜூயிஷ் டெம்பிளோட பேர் வந்து சினகாக் அந்த காலத்தில். இப்போ அதுக்கு பேர் சர்ச், அந்த காலத்தில் வந்து அதுக்கு பேர் சினகாக். ஸோ சினகாக்லேருந்து ஒரு பெரிய ஒரு ஹை போஸ்ட் உள்ளவன் வந்து யார், ஜீசஸ் கிட்ட ஹெல்ப் கேட்குறாரு. இது ஏன் பெரிய விஷயம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் முக்கால்வாசி பேருக்கு வந்து ஜீசஸ் உண்மையிலேயே நல்லவரா, இல்லை வந்து சும்மா ஏதோ மேஜிக் பண்ணுறவரா, இல்லை ஏமாத்துறவரா, இல்லை ம அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. ஏன்னா இவ்வளோ பவர்ஃபுல்லான ஆள், இவ்வளோ பவர்ஃபுல்லாக அற்புதம் செய்கிறவங்க, இவ்வளோ டிஃப்ரெண்ட்டான ஒரு டீச்சிங்ஸ் வந்து இதுவரை லைஃப்பில் யாருமே பார்த்தது கிடையாது. ஆனால் யாரை கேட்டாலும் நான் ஒரு ஜூன் தான் அவர் சொல்கிறாரு. பட் ஆனால் அவங்களுக்கு என்ன ஒரு பயம்னா வந்து ஒருவேளை இவர் தப்பானவராக இருப்பாரோ அப்படின்னு சொல்லி என்னது முக்கால்வாசி பப்ளிக்குக்கு எப்பயுமே ஒரு ஒப்பீனியன், ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். ஆனாலும் ஜெய்ரஸ் ஜூயிஷ் டெம்பிளில் ஒரு பெரிய போஸ்ட் உள்ளவர் வந்து என்ன ஜீசஸ் அப்ரோச் பண்ணுறாரு. அதில் என்ன தெரியுதுன்னா, அவருக்கு அவ்வளோ பணிவு இருக்குது, அவ்வளோ விசுவாசம் இருக்குது, அவ்வளோ தைரியம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு. இப்போ பொதுவாக யா இப்போ அவர் சொல்கிற சொல்ல வராரு ஜீசஸ் கிட்ட என்னதுன்னா, என் மக வந்து செத்து போயிட்டா, நீங்கள் தான் அவளை தொடணும், நீங்கள் தொட்டிங்கன்னா கண்டிப்பாக அவள் பிழைப்பாள் அப்படின்னு சொல்லி வந்து அவ்வளோ தைரியத்தோட அவ்வளோ விசுவாசத்தோட அவர் சொல்கிறாரு. இது ஏன் அவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ திடீர்னு நம்மளுடைய லவ்டு ஒன்ஸ் யாராவது இறந்து போனாங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு என்ன நினைப்போம், பயங்கரமாக அழுவோம், அவங்க மெமரிஸை பற்றி நம்ம யோசிப்போம். அப்புறம் எப்படி நம்ம இதை விட்டு வெளியே வரணும், நம்ம இந்த டிப்ரெஷனை விட்டு எப்படி வெளியே வெளியே வரப்போகிறோன்னு தான் நம்ம எப்பயுமே யோசிப்போம். ஆனால் ஜெய்ரஸ் வந்து definitely dad அவ dad of the year award தான் நம்ம கொடுக்கணும். இம்மீடியட் அவர் என்ன நினைக்கிறாரு, என் மக திரும்ப உயிரோடு வரணும், என் பன்னெண்டு வயசு மக திரும்ப உயிரோடு வரணும், அதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு என்ன, இயேசு கிறிஸ்து மட்டும்தான் ஒரே வாய்ப்பு. ஜூயிஷ் டெம்பிளில் வேறு எவ்வளோ எவ்வளோ பெரிய தலைவனாக இருந்தாலும் சரி எவனும் ஒன்றும் கிளிய போகிறதில்ல. இப்போதைக்கு டிஃப்ரெண்ட்டாக அற்புதங்கள் பயங்கரமாக செய்கிறவர்னா இந்த ஜீசஸ் என்பவராக தான் இருக்கும். அவர் தான் பண்ணுறாரு ஏதோ, அவரை பார்த்து என்னன்னு சொல்லி நம்ம கேட்போம். என்னது, அதுவும் அவர் நீல் டவுன் பண்ணி வந்து ஜீசஸ்ட்டை கேட்குறாரு. அண்ட் ஜீசஸ்க்கு வந்து ரொம்ப அவ்வளோ அதிகமான வயசுல அந்த கால அப்போ கிடையாது. அந்த டயத்தில் மேபி ஒரு முப்பத்தி ஒன்று இருந்திருக்கலாம், அந்த ரேஞ்சில் தான் இருந்திருக்கலாம். இந்த ஜெய்ரஸ் வந்து ஜெய்ரஸும் அந்த ஏஜ் குரூப்பில் இருந்திருக்கலாம், இல்லை மேபி ஒரு முப்பத்தெட்டு இருந்திருக்கலாம், சொல்ல முடியாது.
எனிவே இப்படி வந்து கேட்குறாரு, நீர் வந்து உமது கையால் அவளை தொடும், அவள் மீண்டும் உயிர் பிழைப்பாள். உடனே இயேசு எழுந்து அவனுடன் சென்றார். இயேசுவின் சீஷர்களும் அவரை தொடர்ந்தார்கள். ஸோ ஜெய்ரஸ் வந்து கூட்டிட்டு போறார். ஜீசஸும் அவருடைய சீடர்கள் பீட்டர், ஜேம்ஸ், ஜானை வந்து கூட்டிட்டு போறார் அவருடைய வீட்டுக்கு போய் அவரோட மகளை பார்க்கறதுக்காக. இப்போ போற வழியில என்ன நடக்குதுன்னா, அப்பொழுது பனிரெண்டு வருடங்களாக இரத்த போக்கினால் அவதியற்று கொண்டிருந்த ஒரு பெண் இயேசுவின் பின் வந்து அவரது மேல் அங்கியின் நுனியை தொட்டாள். போற வழியில என்ன நடக்குதுன்னா, இன்னொரு ஒரு பொண்ணுக்கு வந்து ஹெல்ப் தேவைப்படுது. இந்த பொண்ணு ஃபோர்டீன் ப்ளஸ் டுவெல் பன்னெண்டு வருஷமாக பீரியட்ஸ் அதிகமாக போகுது. அதுக்கு பேர் வந்து மெனரேஜியா. ஸோ பதினாலு ப்ளஸ் பன்னெண்டுன்னு பார்த்தோம்னா மேபி அப்ராக்சிமேட்டாக ஒரு இருபத்தி ஆறு வயசு இருந்திருக்கும் இந்த பொண்ணுக்கு. இருபத்தி ஆறு டு இருபத்தெட்டு வயசு இருந்திருக்கும். ஸோ இருபத்தி ஆறு டு இருபது அந்த காலத்தில் வந்து ஒரு லேடிக்கு வந்து பீரியட்ஸ் போகுதுன்னா வந்து அவங்க வந்து சுத்தமான ஆள் கிடையாது, அவங்கள யாரும் தொடக்கூடாது, அவங்களும் யாரையும் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒதுக்கிடுவாங்க. ஸோ இந்த பொண்ணுக்கு வந்து லைஃப் லாங் பீரியட்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. லைஃப்பில் என்னது பாதி லைஃப் வந்து பீரியட்ஸ் போயே ஓட்டிருச்சு. ஸோ அதனால் வந்து she is isolated from the society. எங்கேயும் வராதப்பா, நீ பாட்டுக்கு ரோட்டில் கடை அப்படின்னு சொல்லி அவள் ஃபேமிலி விட்டுட்டாங்க. ஸோ ஜீசஸும் ஜெய்ரஸும் அவருடைய டிசைபிள்ஸும் போயிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு என்ன நினைக்கிறா, ஆ ஜீசஸ் போகிறாங்க, ஃப்ரண்ட்லேருந்து நம்ம வந்து அவங்ககிட்ட பேசுறதுக்கு என்னது நமக்கு தகுதி கிடையாது, ஏன்னா நமக்கு பீரியட்ஸ் நடக்குது, அதனால வந்து நான் சுத்தம் கிடையாது, அவர் ஒரு பெரிய மாஸ்டர், அவர் ஒரு பெரிய டீச்சர், அவர் ஒரு பெரிய ரேபாய், நான் அவர் ஃப்ரண்ட் வழியாக நான் வந்து என்னது அவரை கன்ஃபரண்ட் பண்ண முடியாது. ஸோ அட்லீஸ்ட் பின்னாடி அவருடைய மேல் அங்கியின் துணி நுனியையாவது நான் தொட்டுக்கிறேன், அதை தொட்டால் கண்டிப்பாக வந்து நான் சுகமாவேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு தைரியமாக இருக்குது, ஒரு விசுவாசம் வச்சிருக்கு இயேசு கிறிஸ்து மேலே. உடனே touch she is touching the hem of the garment of Jesus cloth. அது நடந்த உடனே ஜீசஸ் என்ன சொல்கிறாரு, ஏ பார்க்குறாரு எங்கேயோ, என் என்கிட்ட இருந்து வல்லமை வெளியே வந்தது மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி ஜீசஸ் வந்து கேட்குறாரு, யார் என்ன தொட்டாங்க அப்படின்னு. உடனே அந்த பெண், நான் இந்த மேல் அங்கியை தொட்டால் குணமா குணமடைவேன் என எண்ணிக்கொண்டிருந்தாள். இயேசு திரும்பி அந்த பெண்ணை பார்த்து அவளிடம், பெண்ணே மகிழ்ச்சியாயிரு, நீ சுகமாக்கப்பட்டாய், ஏனென்றால் நீ விசுவாசத்தினா நீ விசுவாசித்ததினால் குணமாக்கப்பட்டாய் என்றார். உடனே அந்த பெண் குணமாக்கப்பட்டாள். So Jehovah Rapha, the God who heals அப்படின்னு சொல்லி நம்ம பழைய ஏற்பாட்டில் போட்டிருக்கு. So God has many names, Jehovah Nissi, Jehovah Rapha, so many names it's given. So Jehovah Rapha indicates the God who heals. So இங்கே ஜீசஸ் வந்து என்னது, ஜீசஸோடைய அப்பர் கார்மெண்ட்டை டச் பண்ணதுலேயே என்ன ஆகுது ஆயிருக்கு, this girl has been healed, அவ குணமாக்கப்பட்டாள். ஸோ இதுலேருந்தே தெரியுது பழைய ஏற்பாட்டில் உள்ள தேவன் வந்து வேற யாரும் கிடையாது, இயேசுவே. எவனாத்தோட சட்டையை நம்ம தொட்டா வந்து நம்ம குணமாக்கப்படுவோமா? வாய்ப்பே கிடையாது. Only by Jesus, the power of the name of Jesus, the power of Jesus himself மூலமாக தான் நம்ம குணமாக்கப்படுவோம்.
ஸோ இந்த ஃபைனல் ரெவலேஷன் இந்த புதிய ஏற்பாட்டில் என்னன்னா, இந்த ஜீசஸ்ங்கிற நாமத்தில் இந்த ஜீசஸோட ஆவியின் மூலமாக எல்லாமே பாசிபிள், எல்லாமே பாசிபிள். ஸோ நீ விசுவாசத்தினால் குணமாக்கப்பட்டாய் என்றார். ஸோ it's not that நம்ம வந்து ஜீசஸ் வந்து அந்த நேரத்தில் வந்து ஜீசஸ் வந்து உலகத்துக்கு வந்துட்டார். அதாவது தேவனுடைய வார்த்தையாக இருந்தார் பரலோகத்தில், இப்போ மாம்சமாக மனுஷனாக வந்துட்டார். அவர் எல்லார்ட்டையும் போய் வந்து ஜஸ்ட் ஏ நீங்கள் எல்லாரும் போய் பரலோக பிதாட்ட வந்து ஜெபம் பண்ணுங்கப்பா, எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்ல வரல. நானும் அவரும் ஒன்று. இப்போ நான் இங்கே நேரில் வந்ததுனால உங்களுக்கு தேவனுடைய உண்மையான கேரக்டர் தெரியும், தேவனோட உனக்கு ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப் கிடைக்கிது. இப்போ நான் என்னுடைய பரிசுத்த ஆவியை எல்லாருக்கும் என்னது விசுவா விசுவாச விசுவாசிகளுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக அவர் வந்திருக்கார் இந்த உலகத்தில். அண்ட் என்னது மெயின் முக்கியமான மேட்ரு பாவ மன்னிப்புக்காக. ஸோ நம்ம அனைவரும் பாவிகளே. ஈவன் நீ லைஃப்பில் லைஃப்பில் நீ திருடி இருக்கவே மாட்ட, நீ விபச்சாரமே பண்ணதில்லை அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் நம்ம எல்லாருமே பாவிகளே. நிறைய விஷயங்கள் நம்ம என்னது சொசைட்டிக்கு முன்னாடி நம்ம ஒரு நாள் நற்கிரியை செய்கிற மாதிரி நம்ம செய்வோம். ஆனால் அது ஒரு தவறான மோட்டிவ்லேயும் செஞ்சுருக்க வாய்ப்பு இருக்குது. So whatever it is, ஜீசஸ்ங்கிற நாமத்தை வச்சு anything is possible. The miracles are unlocked by the name of Jesus. அது மிக மிக முக்கியம். ஸோ இயேசு அந்த தலைவனிடம் தொடர்ந்து சென்று அவனது வீட்டிற்குள் சென்றார். சரீர அடக்கத்திற்கான இசை இசைப்போரை இயேசு அங்கு கண்டார். அந்த சிறுமி இறந்துவிட்டதால் அழுது கொண்டிருந்த பலரையும் இயேசு கண்டார். ஸோ இங்கே என்ன நடக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த காலத்தில் வந்து யாராவது ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்கன்னா ப்ரொஃபஷ்னல் மோர்னஸை வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க. ப்ரொஃபஷ்னல் மோர்னஸ்னால் வந்து இப்போ படத்துலலாம் பார்த்துருப்போம்ல, எம்மா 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 அப்படின்னு சொல்லி வந்து தலையை இப்படி அடி அடிக்கிறதுக்கு, இப்படி இப்படி தட்டுறதுக்கு, அழுகிறதுக்குன்னு சொல்லி எப்பயுமே வந்து சில ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்கள்ல. அந்த காலத்தில் வந்து என்னது ப்ரொஃபஷனலாகவே காசு கொடுத்து கூட இந்த மாதிரி என்னது அழுகிறதுக்கெலாம் அரேஞ்ச் பண்ணுவாங்க அங்கே. ஏன்னா அந்த காலத்தில் மேக்ஸிமம் ஆஃப் the மக்கள் வந்து நீ பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட மக்கள். ஸோ அதனால் வந்து ஒருத்தவங்க இறந்து போனால் வந்து ரொம்ப ஃபீல் பண்ண மாட்டாங்க. அதனால் ஆனாலும் சொசைட்டிக்கு ஒரு சீன் போடுறதுக்காக இப்படி ப்ரொஃபஷனலாக வந்து அழுகிறதுக்கெலாம் ஹையர் பண்ணுவாங்க. அண்ட் ஜெய்ரஸ் ஜெய்ரஸுக்கான உண்மையான அன்பு இருக்குது அவங்க மகா மேலே. ஆனாலும் மேபி அது வந்து சொசைட்டி ட்ரெடிஷன் படி நிறைய பேர் அழுகிறதுக்கு அவர் ஹையர் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த காலத்தில் அந்த ட்ரெடிஷன் வந்து ரொம்ப காமன் ஆப்பிரிக்காவில், இஸ்ரேலில் எல்லாம். இங்கே இந்தியாவிலலாம் வந்து நாலு கிழவிக வந்து யார் இறந்து போனாங்க தெரியுதோ தெரியலையோ நல்லா அழுவாங்க. ம் ஒரு நன்மை பண்ணியிருப்பாங்களா என்ன நமக்கு தெரியாது, நிறைய பண்ணியிருக்கலாம், பண்ணாமல் இருந்திருக்கலாம், அது நமக்கு முக்கியம் இல்லை. ஆனால் வந்து ப்ரொஃபஷனலாக வந்து அழுகிறதுக்காகவே ஹையரிங் வந்து அந்த காலத்தில் நடந்தது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ளூட் வாசிக்கிறதுக்கும் ஒரு ரெண்டு பேர் எப்பயுமே அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஸோ ஜைரஸ் வந்து பணக்காரர், கண்டிப்பாக நிறைய பேர் ஹையர் பண்ணியிருப்பார். என்னதான் வந்து அவருக்கு அவங்க மகா ரொம்ப முக்கியம் அப்படின்னு இருந்தாலும் அவர் வந்து என்னது அந்த ஃபங்க்ஷனையும் பயங்கரமாக கிராண்டாக நடத்துறதுக்கு ரெடியாக இருந்திருப்பார். That is a fact. சரி, ஸோ இயேசு விலகிச் செல்லுங்கள், இச்சிறுமி இறக்கவில்லை, இவள் தூக்கத்தில் இருக்கிறாள் அப்படின்னு சொல்றாரு. ஸோ எல்லாருமே வந்து ஜீசஸை வந்து அந்த நேரத்தில் வந்து யாரா இவர், அந்த பொண்ணு இறந்து எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, ஜீசஸ் வந்து என்ன இப்படி சொல்றாரு, அந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு. ஸோ ஜீசஸ் அடிக்கடி வந்து இறந்து போன மக்களை வந்து தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவார். ஏன்னா டெத் is temporary, ஆத்மா வந்து ஃபுல்லாக அழிக்கவே முடியாது. ஏன்னா நம்ம இறந்து போனதுக்கப்புறம் ஆத்மா ஒன்று பரலோகத்துக்கு போகணும் இயேசு நாமத்தில், இல்லாட்டி என்னது இயேசு மேலே விசுவாசம் இல்லையா நரகத்துக்கு போகும். பைபிள் சொல்லியிருக்கு, இது உண்மை, இதான் ஃபேக்ட். ஸோ அதனால் ஜீசஸ் எப்பயுமே வந்து டெத்தை வந்து தூக்கம்னு தான் சொல்லுவார். ஏன்னா எப்படினாலும் அதுக்கப்புறம் எல்லாருமே நியாய தீர்ப்புனால நின்று தான் ஆகணும். பரலோகத்துக்கு போகிறோமா நரகத்துக்கு போவோமா அப்படின்னு சொல்லி என்னது ஜீசஸ் தான் நியாயம் தீர்க்க போகிறாரு. ஸோ இந்த பொண்ணையும் பார்த்து என்னது இவ தூங்கிட்டு இருக்கா, நீங்கள் எல்லாம் எல்லாரும் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அதை கேட்ட அங்கிருந்த மக்கள் இயேசுவை பார்த்து நகைத்தனர். ஸோ ஸோ இங்கிலீஷ் பைபிள் என்ன போட்டிருக்கு, they laughed at him and they scorned at him அப்படின்னு. அவ்வளோ எல்லாரும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க ஜீசஸை பார்த்து, என்னடா இவர் இந்த பொண்ணு வந்து தூங்கிட்டு இருக்கான்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு. அவர்கள் வீட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டதும் இயேசு சிறுமியின் அறை அறைக்குள் நுழைந்தார். ஸோ உடனே ஜீசஸ் வந்து எல்லாரையும் துரத்தி விட்டார் வெளியே. ஏன்னா அற்புதம் செய்யும் போதுல he need there needs to be ஒரு ஃபோக்கஸ், ஒரு ஃபோக்கஸ் இருக்கணும். இயேசு சிறுமியின் அறைக்குள் நுழைந்தார். இயேசு சிறுமியின் கரத்தை பிடித்தார். சிறுமி எழுந்து நின்றாள். இச்செய்தி அத்தேசம் முழுவதும் பரவியது. ஸோ ஜீசஸ் வந்து அந்த பொண்ணோட கையை பிடிச்சு எந்திரின்னு சொன்னதுமே உடனே அந்த பொண்ணு எந்திரிச்சிட்டா. ஸோ அந்த தேசம் ஃபுல்லாக என்னது இந்த நியூஸ் பரவிருச்சு. எவ்வளோ பெரிய விஷயம். That is why Jesus வந்து is the prince of life, உயிர் கொடுக்கும் தேவன், the God that heals, Jehovah Rapha. இப்படி பல டைட்டில்ஸ் இருக்கு நம் தேவனுக்கு. ஸோ தேவனோட வார்த்தை ஏ இயேசு. இந்த உலகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இயேசு இருந்திருக்கார். ஸோ எப்பயுமே வந்து நம்ம இயேசு வந்து மனுஷனாக பார்க்கக்கூடாது. அவர் தேவனுடைய வார்த்தை, அவர் சொன்னா நடக்கும். வெளிச்சம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. உலகத்துல வெளிச்சம், சன், லைட், ஸ்டார்ஸ் எல்லாமே வந்துச்சு. அதே போல அந்த பொண்ணுக்கு பன்னெண்டு வருஷமா மெனரேஜியா இருக்கு, பீரியட்ஸ் போயிட்டே இருக்கு, எல்லாரும் அவளை ஒதுக்குனாங்க. ஆனா அந்த பொண்ணோட விசுவாசத்தினால பணிவுனால ஜீசஸோடைய ட்ரெஸ்ஸை தொட்டதும் என்னது, அந்த விசுவாசத்தினால அவ குணமடைந்தாள். இப்போ யாருக்காவது நம்ம பின்னாடி நம்ம ட்ரெஸ்ஸை இல்லை சட்டையை பேண்ட்டை யாராவது தொட்டா நமக்கு தெரியுமா? நமக்கு அந்த சென்சேஷனே இருக்காது. ஆனால் ஜீசஸ்க்கு அந்த பவர் வெளியே வர்றது தெரியுது. Jesus is the prince of life, உயிர் கொடுக்கும் தேவன், சுகமளிக்கும் தேவன், அண்ட் நம்மளை விசிட் பண்ணுற தேவன். பார்த்தீங்களா ஜெய்ரஸோட எவ்வளோ சிம்பிளாக போய் நடந்து போகிறார். அவர் ஒன்றும் வந்து எனக்கு ஒரு ஹார்ஸ் அரேஞ்ச் பண்ணுங்க, இல்லை ஒரு கேரேஜ் அரேஞ்ச் பண்ணுங்க, அதில் தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லலை. He will travel for us, he will visit us, he will heal us. Amen.